இன்றைக்கி நம்ம Annalakshmi Kitchenல உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாம் முருங்கைக்கீரை போட்டு சூப்பரான உருண்டை குழம்பு. அப்படியே அந்த உருண்டை மாவில் வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம இன்றைக்கி 2 in 1 recipe மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வடை செஞ்சாச்சு. அப்புறம் புளிக்குழம்புக்கு பாயில்டு எக் இல்லைன்னா எப்படி ஒரு பாயில்டு எக் வச்சாச்சு. வாங்க இந்த உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி Annalakshmi Kitchenல உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு 4 hours வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் அதை போட்டுக்கலாம். அது கூட சோம்பு, பெருஞ்சீரகம் அது போட்டுக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு மிளகா. நான் இன்னும் கொஞ்சம் பருப்பு எடுத்து போட்டுக்குவேன், நிறையா பருப்பு இருக்குது. இப்போ வந்து காரத்துக்கு மிளகா, அது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடியும் சேர்த்து நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். நான் இதில் இருக்கிற அத்தனை பருப்புமே இதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கோர்ஸாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது மாதிரி கோர்ஸாக கொஞ்சம் நைஸாகவும் இருக்கணும், கொஞ்சம் கோர்ஸாகவும் இருக்கணும். அது மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம், சீரகத்தூள், அடுத்து சின்ன வெங்காயம் போடுங்க, அதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து முருங்கைக்கீரை, அது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. காரணம் கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்ல ப்ரோட்டீன் ரிச், உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைஜஷனுக்கு ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை போட்டால் சத்தும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் அது மாதிரி ப்ராப்ளமும் வராது. குழம்பும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இதை வச்சு நல்லா கைவிட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் வாசமாக இருக்கும். அது மாதிரி இப்போ நான் வடகம் போடுறேன். வடகம் இல்லாதவங்க வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு 5 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி உருண்டைக்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ அளவாக குழம்புக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். ஓகே, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த டைமில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், நம்ம உருண்டைக்கு கொஞ்சம் சீரகத்தூள் போட்டிருக்கோம். இப்போ குழம்பு கொஞ்சம் சீரகத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும்னு நினைக்கிறவங்க சில்லி பவுட்ரு தனியாக போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாதவங்க சில்லி பவுடரும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். இப்போ நான் அதை பரட்டி விட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சம் அளவாக தண்ணி விட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை விட்டுக்கலாம். நம்ம வந்து உருண்டை குழம்பு பொறுத்த வரைக்கும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு உருண்டையை இட்லி பானையில் வேக வச்சு போடுவாங்க. இப்போ தண்ணி குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து என்ன, நம்ம கொஞ்சம் தேங்காய் கூட கரைச்சி ஊற்றலாம். ஆனால் வந்து இப்போ நான் வந்து இதுலேயே உருண்டை போடுறதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் கலந்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இந்த பருப்போட கீரை எல்லா வெங்காயம்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை எங்கெல்லாம் அது கொதிக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம இந்த உருண்டையை இப்படி போடலாம். உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது மாதிரி பிடிச்சி நம்ம ஃபுல்லாக உருண்டை எல்லாத்தையும் போட்டலாம். பாருங்கள், எல்லா உருண்டையும் போட்டுட்டேன். இப்போ வந்து குழம்பு தண்ணியாக இருந்தால் தான் இப்போ இது வந்து வேகும்போது கொஞ்சம் பருப்பு கரையும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கிறது நல்லது. இப்போ இது அப்படியே மூடி வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். பார்க்கலாம் பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு மேலே எண்ணெய் நல்லா பாருங்கள், இது மாதிரி எண்ணெய் கட்டியிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இது கரெக்டான பக்குவம். பாருங்கள், குழம்பு எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ தண்ணியாக கரைச்சிருந்தோம். சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.